வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கடும் வீழ்ச்சியில காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 190, 8 கிராம் 1360, 10 கிராம் வந்து நம்மளுக்கு 1900 காணப்படுறதில்ல. ஒரே நல்ல ஒரு கிராமுக்கு 13 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 13,000 கடைசியாக சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு சரிய வாய்ப்புகளும் உருவாயிருக்க. விலை 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 13,037, சவரன் விலை 1,04,296, 10 கிராமோட விலை 1,30,370 காணப்படுது. இதே வேலை பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரே நாளில் அரை பவுனுக்கு 1088, சவரனுக்கு 2176 ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,950, சவரன் 95,600 காணப்படுறதில்ல. 10 கிராம் 1,19,500 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரே நாளில் கடைசியாக அரை பவுனுக்கு 1000, சவரனுக்கு 2000 அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. இந்த வீழ்ச்சி வருகின்ற வாரத்திலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. வருகின்ற வாரத்தில் இதே போல தொடர்ச்சியாக கடுமையாக சரியுமா இல்லை ஏற்றம் சரிவோடு இருக்குமாங்கிறதா இப்போதைக்கு பெரிய கேள்வியாக பார்க்கப்படுது.